வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள், மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க அனைவருமே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க அனைவருமே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. வாழப் பிறந்தோர் ஆழப் பிறந்தோர் அன்பாய் வாழுங்கள். வாழப் பிறந்தோர் ஆழப் பிறந்தோர் அன்பாய் வாழுங்கள். வாழ்வில் அன்பு அமைதி அறிவு ஆற்றல் பெருக்கியே வாழுங்கள். வாழ்வில் அன்பு அமைதி அறிவு ஆற்றல் பெருக்கியே வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். அறிவை தெரிந்து ஆனந்தம் அடைந்து அனைவரும் வாழுங்கள். உறவை புரிந்து உயிரை உணர்ந்து உயர்ந்தே வாழுங்கள். அறிவை தெரிந்து ஆனந்தம் அடைந்து அனைவரும் வாழுங்கள். உறவை புரிந்து உயிரை உணர்ந்து உயர்ந்தே வாழுங்கள். பரிவை அன்பை கருணையை கலந்து கண்ணில் காட்டுங்கள். பரிவை அன்பை கருணையை கலந்து கண்ணில் காட்டுங்கள். நம் உயிர் போலே பிற உயிர்கள் என்று உணர்ந்தே வாழுங்கள். நம் உயிர் போலே பிற உயிர்கள் என்று உணர்ந்தே வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள், நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மரமும் செடியும் கொடியும் பூவும் காயும் இறையம்சம். மண்ணும் கல்லும் மற்றுள்ள பொருளும் மகேசனவனம்சம். மரமும் செடியும் கொடியும் பூவும் காயும் இறையம்சம். மண்ணும் கல்லும் மற்றுள்ள பொருளும் மகேசனவனம்சம்.
அறநெறி நற்செயல் ஒழுக்கம் கடமை ஈகையை பின்பற்றி. அறநெறி நற்செயல் ஒழுக்கம் கடமை ஈகையை பின்பற்றி. அன்பும் அறமும் பெருக்கிய நீங்கள் அகிலத்தில் வாழுங்கள். அன்பும் அறமும் பெருக்கிய நீங்கள் அகிலத்தில் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மாடியும் மனையும் மடுவும் மலையும் மறைபொருள் இறையம்சம். கூடும் வீடும் தேடும் பொருளும் எல்லாம் இறையம்சம். மாடியும் மனையும் மடுவும் மலையும் மறைபொருள் இறையம்சம். கூடும் வீடும் தேடும் பொருளும் எல்லாம் இறையம்சம். நான் எனதென்ற அகந்தையை விட்டு அன்பாய் வாழுங்கள். நான் எனதென்ற அகந்தையை விட்டு அன்பாய் வாழுங்கள். தினமாடியும் பாடியும் பேசியும் சிரித்தும் மகிழ்வாய் வாழுங்கள். தினமாடியும் பாடியும் பேசியும் சிரித்தும் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். கரும்பில் இரும்பில் எறும்பில் அரும்பில் இருப்பதும் இறையவனே. கயிறில் தயிரில் வயிறில் பயிரில் இருப்பதும் இறையவனே. கரும்பில் இரும்பில் எறும்பில் அரும்பில் இருப்பதும் இறையவனே. கயிறில் தயிரில் வயிறில் பயிரில் இருப்பதும் இறையவனே. மலையில் அலையில் கலையில் சிலையில் எல்லாம் இறையவனே. மலையில் அலையில் கலையில் சிலையில் எல்லாம் இறையவனே என்பதை உணர்ந்து பிற உயிர் காத்து மகிழ்வாய் வாழுங்கள். என்பதை உணர்ந்து பிற உயிர் காத்து மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள். மகிழ்வாய் வாழுங்கள் நீங்கள் மகிழ்வாய் வாழுங்கள்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.